இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவும் நடிகரும் தயாரிப்பாளரான ஆர் கே சுரேஷும் எக்ஸ் தளத்தில் மோதிக்கொண்ட சம்பவம் ரசிகர்களிடையே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்றத நாம எந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். ஆருத்ரா என்ற மோசடி வழக்கில் சிக்கி ஆர் கே சுரேஷ் சில மாதங்கள் துபாயில் தலைமறைவாக இருந்ததாகவும் சில தகவல்கள் வெளிவந்ததை அடுத்து கடந்த சில மாதத்திற்கு முன் சென்னை திரும்பிய ஆர் கே சுரேஷை விமான நிலையத்திலேயே கைது செய்து அழைத்து சென்று விசாரணை நடத்திய போலீசார் பின்னர் அவரை விடுவித்தனர். அந்த வழக்கு விசாரணை ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க மறுபுறம் சினிமாவில் பிஸியாக உள்ளார் ஆர் கே சுரேஷ். அவர் நடிப்பில் காடுவெட்டி என்ற திரைப்படம் தயாராகியுள்ளது. இப்படம் ரிலீஸுக்கு தயாராகி வரும் நிலையில் தான் நடிக்க உள்ள அடுத்த படம் குறித்த அறிவிப்பை நேற்றைய தினம் வெளியிட்டார் ஆர் கே சுரேஷ். அதன்படி அப்படத்திற்கு தென் மாவட்டம் என பெயரிட்டுள்ள அவர் அப்படத்தின் மூலம் தான் இயக்குநராக அறிமுகமாக உள்ளதாகவும் அறிவித்து அப்படத்தின் போஸ்டர் ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். அதில் இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பதாக குறிப்பிட்டிருந்தார். ஆர் கே சுரேஷின் இந்த பதிவை பார்த்து ஷாக்கான யுவன் சங்கர் ராஜா, தென் மாவட்டம் படத்திற்கு இசையமைப்பாளராக நான் கமிட் ஆகவில்லை, அதற்காக என்னை யாரும் அணுகவும் இல்லை என பதிவிட்டிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் ஆர் கே சுரேஷ் எக்ஸ் தளத்தில், யுவன் சார், நீங்கள் ஒரு படம் மற்றும் இசை நிகழ்ச்சி நடத்தி தருவதாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டீர்கள், அதை செக் பண்ணுங்க என குறிப்பிட்டிருந்தார். யுவன் சங்கர் ராஜா தயாரித்த மாமனிதன் பட ரிலீஸில் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைக்கும் பொழுது யுவன் சங்கர் ராஜா தனக்கு ஒரு படம் மற்றும் இசை நிகழ்ச்சியை நடத்தி தருவதாக ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும் ஆர் கே சுரேஷ் அவர்கள் கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது தென் மாவட்டம் படத்திற்கு அவர் இசையமைப்பாளர் என குறிப்பிட்டுள்ளதாக அவர் விளக்கமும் அளித்துள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெரிதளவு பேசப்பட்டு வருது. இருவருக்கிடையே எக்ஸ் தளத்தில் மோதிக்கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.